ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெயை நல்லா சூடு பண்ணி அதில் இந்த வத்தல் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது வந்து ulutham paruppu வத்தல். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய டைம்ஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலனா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வெறும் உளுத்தம் பருப்பை நல்லா அரைச்சி பொங்க பொங்க நம்ம அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக அப்படியே வெயிலில் காய வச்சு எடுத்தால் அதாங்க ulutham paruppu வத்தல். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் ஹெல்த்துக்கும் நல்லா இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். தினமும் இதை நம்ம சைட் டிஷ்ஷில் ரெசிபீஸ்லலாம் போடலாம். நிறைய டைம் வந்து நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருப்பேன், சொல்லியிருப்பேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். எண்ணெயில் வறுத்த அப்புறமா அந்த எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். அதில் இருக்க வத்தல் மட்டும் நான் அப்படியே எடுத்துப்பேன். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டோம்னா நம்ம வருஷ கணக்கில் இதை யூஸ் பண்ணலாம். ஒரு தடவை செஞ்சிட்டோம்னா வெயில் டைமில் வருஷம் ஃபுல்லாக நம்ம சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். செஞ்சு வச்சுக்கோங்க. இதை வச்சு நிறைய ரெசிபிஸும் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இடிக்கிற பாத்திரத்தில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க இந்த ulutham paruppu வத்தலை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா, என்கிட்ட பச்சை மிளகா இருந்தது, அது காஞ்சி காஞ்ச மிளகாவே ஆயிடுச்சு, நான் அதையே சேர்த்துக்கிறேன். அதனால் 2 சேர்க்குறேன், இது நல்லா காரமாகட்டும்னு சொல்லிட்டு. அதோட கூடவே கொஞ்சமாக இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்து வச்சுருக்க பூண்டு, கொஞ்சம் கட் பண்ண வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா இதை நம்ம நசிச்சுக்கணும். இதை நசிச்சோம்னா நமக்கு சூப்பராக வந்து சைடிஷ் ரெடி ஆகிடுங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு சைடிஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா இடிச்சுக்கணும். பவுடர் மாதிரி இது வரும். அந்த ஸ்டேஜில் இதை நம்ம சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். இதை நம்ம கீரை பொரியல் இல்லைன்னா குழம்பு வகைகள் இல்லை டால்மா இந்த மாதிரி நிறைய டைம் வந்து சமைக்கும் போது அதுலேயும் போட்டு செய்யலாம். அதோட கூடவே நம்ம அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கஞ்சி சாதம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் இந்த மாதிரி ஒடிஷாவில் வந்து கஞ்சி சாதம் தான் நிறைய வந்து விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி. இந்த கஞ்சி சாதம் வந்து நார்மலான கஞ்சி சாதம் இல்லைங்க. இது எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட எப்படி வந்து கூழ் வந்து ரெசிபி உடம்புக்கு நல்லது அந்த டைமில் சாப்பிட்டாங்களோ அதே போல் தான் ஒடிஷாவில் இந்த மாதிரி கஞ்சி சாதம் செஞ்சு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அப்லோட் பண்ணலாம். இந்த மாதிரி இந்த கஞ்சி சாதம் தேவையான அளவுக்கு நான் ஊற்றி எடுத்துட்டேன். இதில் தண்ணி வந்து நம்ம சாதத்தோட தண்ணி இருக்கு இல்லைங்க, அது பாதி ஊற்றிட்டு மீதி தண்ணியை வந்து நான் நார்மல் தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணுவேன். ஏன்னா இது நைட்டில் சாப்பிடும்போது வேறு மாதிரி, காலையில் சாப்பிடும்போது வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம். இந்த மாதிரி வத்தலோட வெங்காயம் உப்பு வச்சு இந்த கஞ்சி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சூப்பராக மழையில் ஹெல்த்தியான ஒரு டிஷ் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.